ஹாய் எவ்ரிவன், இன்றைக்கி நம்ம வந்து ஒரு சுவையான புதினா துவையல் எப்படி பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரினா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு வந்து புதினா கட்டு வந்து கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி இலைகளை வந்து நம்ம தனித்தனியாக க்ளீன் பண்ணி எடுத்துக்கணுங்க. ஸோ வந்து எந்த பூச்சிகளும் அழுகல் இல்லாமல் நம்ம பார்த்து சுத்தமான இலைகளை நீக்கி எடுத்துக்கலாம். புதினா துவையல் செய்கிறதுக்கு என்னென்ன தேவையான இன்க்ரீடியன்ட்டுன்னு பார்த்தலாம். புதினா வந்து ஒரு கட்டு அளவு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் கருவேப்பிலை, கூட நீங்கள் கொத்தமல்லி வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். கொத்தமல்லி ஸ்மெல் எங்களுக்கு பிடிக்காதுன்றனால நான் வந்து கொத்தமல்லி ஆட் பண்ணாமல் கருவேப்பிலை மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் கூட என்ன ஆட் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நீட்டு மிளகா எடுத்திருக்கேன். புளி கொஞ்சம் காயின் சைஸ் அளவு எடுத்திருக்கேன். இஞ்சி கொஞ்சம் எடுத்திருக்கேன். கல் உப்பு எடுத்திருக்கேன். டேஸ்ட்டுக்கு வந்து நமக்கு வந்து உளுந்து எடுத்திருக்கேங்க. அது கூட வந்து பார்த்திங்கன்னா தேவையான அளவு எண்ணெய் எடுத்திருக்கேன். ஸோ இதோடைய செய்முறை எப்படி பார்க்கலாம் வாங்க பார்ப்போம். நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து கடாயை வச்சுட்டு நமக்கு அதில் வந்து தேவையான அளவு வந்து ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் ஆட் பண்ணதுக்கப்புறமா கொஞ்சம் சூடானதுக்கப்புறமா உளுந்து வந்து நம்ம கொட்டிட்டு உளுந்து வந்து கொஞ்சம் பொன்னிறமாக வர அளவுக்கு நம்ம வதக்கிக்கலாம். உளுந்து வந்து ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்கும். புதினாவை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம வந்து வாரத்தில் ரெண்டு முறை இல்லை வாரத்தில் ஒரு முறை கம்பல்சரி நம்ம எடுத்துக்கிறதுனால நமக்கு வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது புதினா எடுத்துக்கிறதுனால. புதினாவை வச்சு நம்ம புதினா துவையலை வச்சு நம்ம நிறைய வந்து தோசைக்கு, சப்பாத்திக்கு, அப்புறம் பார்த்திங்கன்னா புதினா சாதம், புதினாவை வச்சு நம்ம வந்து மின்ட் ஜூஸ் அந்த மாதிரிலாம் நம்ம நிறைய ரெடி பண்ணி சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா பருப்பு சவந்ததுக்கப்புறமா எடுத்து பிளேட் வ பிளேட்டில் வந்து நான் மாற்றிக்கிட்டேங்க. அதுக்கப்புறம் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க புதினா, அதுக்கப்புறம் கருவேப்பிலையை ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம ஒரு சின்ன சைஸ் வந்து நம்ம இஞ்சி எடுத்துருந்தோம் பார்த்திங்கன்னா இஞ்சியும் ஆட் பண்ணிக்கலாம். இது கூட வந்து பார்த்திங்கன்னா பூண்டையுமே நம்ம ஆட் பண்ணி அரைக்கலாங்க. நாங்கள் பூ பூண்டு ஆட் பண்ண மாட்டோம். பட் பூண்டு ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதுவுமே வந்து நல்லதாங்க. இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா எடுத்து வச்சுருக்க காஞ்ச மிளகா ரெண்டு, புளி எல்லாத்தையும் ஆட் பண்ணி ஒட்டுக்காக சேர்த்து நாங்கள் நல்லா வதக்கிக்கலாம். இது வதங்கினதுக்கப்புறமா நான் வந்து கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். உப்பு வந்து பார்த்திங்கன்னா கல் உப்பு எப்பவுமே யூஸ் பண்ணிங்கன்னா கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும் நமக்கு தூள் உப்பை விட. ஸோ கொஞ்சம் அளவுக்கு தேவையான அளவுக்கு நான் வந்து கல் உப்பு எடுத்துருக்கேன். எல்லாத்தையுமே வந்து ஒரு பிளேட்டில் வந்து ஷிஃப்ட் பண்ணதுக்கப்புறமா எல்லாமே ஆறிடணுங்க. ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம வந்து கிரைண்ட் பண்ண முடியும். அதில் வந்து ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா உளுந்து, மிளகா, அதுக்கப்புறம் வந்து புளி, இஞ்சி இதெல்லாமே ஃபஸ்ட்டு போட்டு நம்ம கிரைண்ட் பண்ணி ஒரு இட்லி பொடி அளவுக்கு லைட்டாக குறை குறை அளவுக்கு எடுத்துட்டு அதுக்கப்புறமா தாங்க நம்ம வந்து வதக்கி வச்சுருக்க புதினா அண்ட் கருவேப்பிலையை வந்து ஆட் பண்ணணும். ஸோ அதை ஆட் பண்ணி நல்லா மசித்தி மசிச்சு எடுத்துட்டோங்க.
அவ்வளோ
அவ்வளோதாங்க புதினா துவையல் வந்து நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இந்த புதினா துவையலை வந்து நம்ம இட்லி, தோசை, சப்பாத்தி ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாதத்தில் மிக்ஸ் பண்ணியும் சாப்பிட்லாம்.
இந்த வீடியோ.
உங்களுக்கு வந்து பிடிச்சி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து நீங்கள் ஷேர் பண்ணிக்கோங்க. அப்படியே நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப thanks. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே ஒரு லைக்கும் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.